Hi hello friends, இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் தான் நூறாண்டு விழா சொல்லியிருந்தேன்ல, ஸோ அங்கே தான் போகிறேன். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ஓகே.
நான் வந்து சென்னை ஹை ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த்து வரைக்கும் நான் வந்து என்னோடய சொந்த ஊர் திண்டிவனத்தில் படித்தேன். அப்புறம் செவன்த்து மட்டும் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன், சாந்தோம் மயிலாப்பூரில். அதுக்கப்புறம் எயித்துலேருந்து இந்த ஸ்கூல் வந்து சேர்ந்தேன். எயித்துலேருந்து டென்த்து வரைக்கும் செம்ம ஜாலியாக போச்சு.
ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். எங்கள் மிஸ் என்னோட மிஸ் இருந்தாங்க. வாங்க நம்ம படித்த கிளாஸை போய் பார்ப்போம். இப்போ லைப்ரரியாக இருக்கீங்க தான் நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படித்தேன்.
ஓ லைப்ரரி.
இந்த கிளாஸில் தான் நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படித்தேன். இப்போ இது வந்து லைப்ரரியாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த கிளாஸில் வந்து நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படித்தேன். இங்கே ரொம்ப பயமாக இருக்கும். நைன்த் ஸ்டாண்டர்ட் வந்து தான் ரொம்ப படிக்க வச்சாங்களா, அதுலேருந்து கொஞ்சம் படிப்பாளியாக ஆகிட்டோம் நம்ம. ஸோ இந்த ரூம் வந்து நான் படிக்கும் போதே பூட்டி இருந்தது. இதுக்குள்ளே என்ன இருக்குது தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை. ஆனால் இப்போவும் பூட்டி தான் இருக்குது. சோஷியல் சார்னால் கொஞ்சம் பயம், அவர் எப்பவுமே அந்த ரூமில் தான் இருப்பார். இப்போவும் பயமாக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து கீழே இங்கே வந்து ஃபஸ்ட்டு சத்துணவு கூடமாக இருந்தது. அப்புறம் சாப்பாடெலாம் வாங்கிட்டு இங்கே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அழகாக உள்ளே போனோம்னா இங்கெல்லாம் ஏறி விளையாடிட்டு, இங்கெல்லாம் லாஸ்ட்டு டென்த் எக்ஸாமுக்குலாம் இங்கெல்லாம் உட்காந்து படிப்போம், இங்கெல்லாம் உட்காந்து படிப்போம். இங்கே வந்து கம்ப்யூட்டர் லேப் இருந்தது நான் படிக்கும்போது. ஸோ இங்கே வந்து ஸ்டாஃப் ரூமும் இருக்கும், கபோர்ட் ரூமும் பாதி இருக்கும். ஸோ இது வந்து டென்த்து ஏ, இது வந்து ஹெச்எம் ரூமு. அதுக்கு ஆப்போசிட்லேயே எங்கள் கிளாஸுங்க. நான் டென்த்து படித்த டென்த்து பி கிளாஸ் இது. ஸோ இதில் வந்து செம்ம ஜாலியாக அந்த டென்த்து அதுக்கப்புறம் தான் படிப்புனா என்னன்னே தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு படிக்க கற்றுக்கிட்டேன். இதுதான் ஃபைனல் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ் ரூமில் உட்காந்து தான் நாங்கள் ரிவிஷன் அதெல்லாம் பண்ணது. ஸோ இது ஃபுல்லாக உட்காந்து படிப்போம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க. நிறைய பேர் அடையாளமே தெரியலங்க, எல்லாருமே வேறு மாதிரி ஆகிட்டாங்க. எல்லாரையும் பார்த்தோம். இவ வந்து லாஸ்ட் டைமில் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வரல, இவ மட்டும்தான் வந்திருந்தா. எல்லாருமே வந்து வேறு வேறு தூரத்தில் இருக்காங்க. இது வந்து சயின்ஸ் லேப். சயின்ஸ் லேப் அப்படியே சும்மா நாங்கள் சுற்றி பார்த்துட்டு, நாங்கள் இருக்கும்போது இருந்த பொம்மைங்க அது இன்னமும் இருக்கா, அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரேயர்லாம் நின்று ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அது வந்து ஒரு ஜாலியாக இருந்தது. இந்த ப்ரேயரில் நின்று நம்ம பாட்டு பாடினதெல்லாம் செம்மையாக இருந்தது. பசங்க வாசிக்கிறது அதெல்லாமே எனக்கு வந்து அப்படியே புதுசாக திரும்ப ஸ்கூலுக்கு போன மாதிரி இருந்தது. திரும்ப வந்து நம்ம ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. அப்படியே வரவே முடியல. இது வந்து எங்கள் தமிழ் அம்மா, எங்கள் தமிழ் மிஸ் சூப்பருங்க. நான்லாம் தமிழ்லலாம் நை எயிட்டி நைன் எடுத்திருக்கேன்னா என்னால் நம்பவே முடியல. எயிட்டி நைனோ செவன்ட்டி நைனோ. ஸோ அதுதான் இந்த ஸ்கூலு. நான்லாம் வந்து நைன்த்து வரைக்குமே அவ்வளோவா படிக்க மாட்டேன். டென்த்தில் வந்து நான் எப்படி படிக்க ஆரம்பிச்சேன்னு எனக்கே தெரில. அதுக்கப்புறம் வந்து சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு அவங்கள வந்து welcome பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வந்து ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கும் வந்து ஆஃபீஸில் வந்து ஒன் ஹவரோ ரெண்டு மணி நேரமோ தான் நான் பெர்மிஷன் சொல்லியிருந்தேன். அதுவுமே வந்து த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சி. போகவே மனசு வரல. நானும் வந்து சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் நிறைய பேர் வந்து வரல. அவங்கெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க போல். நான் மட்டும்தான் வந்து இங்கே தேனாம்பேட்டில் இருக்கேன். இங்கே பாருங்க பசங்க இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஆசையாக ஜாலியாக இருந்தது.
ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது. இவங்கெல்லாம் எங்களோட மிஸ்ஸு தான். நிறைய மிஸ் இருந்தாங்க, ஒரு ஆறு ஏழு மிஸ் கிட்ட இருந்தாங்க நான் படிக்கும்போது இருந்த மிஸ்ஸு. ஸோ அதுதாங்க ரொம்ப சந்தோஷமாக போச்சு இந்த நாள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you, bye.